அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய குழந்தைகள் நலனுக்கான எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காணொளி பகுதி. எத்தனையோ பிள்ளைகளுடைய கைகள் நான் பார்க்கிறது என்னவென்றால், குழந்தைகள் அழுகிறது, அடம் பிடிக்கிறார்கள் என்பதற்காக அந்த பிளாஸ்டிக் கவர்கள் அடைபட்டு இருக்கிற அந்த ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ இருக்கிற நொறுக்கு தீனிகள், சிப்ஸ் பாக்கெட்டுகள் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. அதை நாம் தீயினால் நாம் வைத்து எரிக்கும் பொழுது அது எரிந்து கொண்டு இருக்கிறது. அப்பொழுது அதில் எவ்வளவு ரசாயனங்கள் கலக்கப்படுகிறது, அது எத்தனையான கெமிக்கல்லாம் இருக்கிறது, நீங்கள் கொஞ்சம் தயவுசெய்து கூர்ந்து கவனிங்கள். அதையெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்காதீர்கள். உணவு முறை வந்து பழக்கத்தை நல்லபடியாக நல்ல ஒரு உணவு பழக்கத்துக்கு கொண்டு வாருங்கள். காய்கறிகள் அதிகமாக சாப்பிட வையுங்கள். வெல்லத்தினால் செய்யப்பட்ட இனிப்பு பண்டங்கள் வாங்கி கொடுங்கள். வீட்டிலே கூட செய்து கொடுங்கள். இப்படியாக உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் பகுதியை, குடல் பகுதியை, வயிற்று பகுதியை பத்திரமாக பாதுகாத்து கொள்ள நீங்கள் கவனமாக இருங்கள். கண்ட கண்ட பிளாஸ்டிக் கவர்களில் இருக்கும் பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டாம். தயவு செய்து இதை ஜாக்கிரதையாக உஷாராக எச்சரிக்கையுடன் பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.